சாமி படங்கள் உள்ள பழைய கேலண்டர்கள் வீட்டில் இருக்கா? அப்போ இந்த தப்பு மட்டும் செய்யாதீங்க. உடனே இதை செய்யுங்க. கேலண்டர் என்பது காலத்தை அளக்கவும் திட்டமிடவும் உதவும் ஒரு கருவியாக உள்ளது. தற்பொழுது மக்களை கவரும் வகையில் புத்தாண்டிற்கு வரும் கேலண்டர்களில் சுவாமி படங்களை பிரிண்ட் போட்டு விற்பனை செய்கின்றனர். நகைக்கடை, துணிக்கடை மற்றும் பொருட்களை வாங்கும் பெரிய மளிகை கடைகளில் சுவாமி படம் கொண்ட கேலண்டர்களை வாடிக்கையாளர்களுக்கு இலவசமாக தருகிறார்கள். அந்த வகையில் தினசரி நாம் பார்க்கும் கேலண்டரில் நல்ல நேரம், ராகு காலம், குளிகை, அஷ்டமி, நவமி, நட்சத்திரம், திதி, சூரிய உதயம், விசேஷ நாட்கள் ஆகியவற்றை பார்க்கலாம். சுவாமி படங்கள் அச்சிடப்பட்ட புதிய கேலண்டர்களை வீட்டில் கிழக்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி மாட்டுவது நல்லது. இதனால் வளர்ச்சி உண்டாகும். புத்தாண்டு பிறந்தவுடன் அனைவருக்கும் புதிது புதிதாக சுவாமி படம் போட்ட கேலண்டர்கள் கிடைக்கும். ஆனால் வீட்டில் இருக்கும் பழைய கேலண்டரை என்ன செய்வது என்று பலருக்கும் தெரிவதில்லை. அந்த வகையில் சுவாமி படம் போட்ட பழைய கேலண்டர் அட்டையை வீட்டில் வைக்கலாமா? பழைய கேலண்டருக்கு மேல் புதிய கேலண்டரை மாட்டி வைக்கலாமா? பழைய கேலண்டர் அட்டையை என்ன செய்வது என்று பலருக்கும் கேள்விகள் இருக்கின்றன. நிறைய கேலண்டர் கிடைத்துவிட்டது என்பதற்காக வீடு முழுவதும் பல கேலண்டர்களை மாட்டி வைப்பது தவறான செயலாகும். தேவைக்கேற்ற அளவிற்கு ஒன்று அல்லது இரண்டு கேலண்டர்களை மட்டுமே வீடுகளில் பயன்படுத்த வேண்டும். பழைய கேலண்டர்களில் உள்ள தெய்வங்களின் படங்களை முறையாக அப்புறப்படுத்துவது அவசியம். பழைய கேலண்டரில் சுவாமி படம் அழகாக உள்ளது என்பதற்காக அதை அப்படியே மாட்டி வைக்க கூடாது. பழைய கேலண்டர் மேல் புதிய கேலண்டரை மாட்டி வைப்பதும் தவறான செயலாகும். இவ்வாறு செய்யும் போது பல பிரச்சனைகள் ஆரம்பமாகிறது. வீட்டில் எதனால் கஷ்டம் வருகிறது என்றே தெரியவில்லை. குடும்பத்தில் கஷ்டம், வறுமை என்று சிலர் புலம்புவார்கள். அதற்கு இதுதான் காரணம். பழைய கேலண்டர் மேல் புதிய கேலண்டரை மாட்டி வைப்பது எதிர்கால முன்னேற்றத்திற்கும் பொருளாதார வளர்ச்சிக்கும் தடையாக அமையும். குடும்பத்தில் கஷ்டம் குறையவே குறையாது. அதனால் கிழிந்த கேலண்டர் மற்றும் பழைய கேலண்டரை உடனடியாக அகற்ற வேண்டும். பழைய கேலண்டர் அட்டையில் உள்ள சுவாமி படங்களை குப்பை தொட்டியில் போடாமல் ஓடும் நீரில் விடுவது அல்லது பாதுகாப்பான முறையில் அப்புறப்படுத்துவது சிறந்த முறை என்று ஆன்மீக ரீதியாக பரிந்துரை செய்யப்படுகின்றது. சுவாமி படம் போட்ட கேலண்டரை குப்பையில் போட சிலருக்கு மனம் வராது. அதனால் அதை கோவிலுக்கு கொண்டு சென்று மரத்தடியில் வைத்து விடுவார்கள். அப்படி செய்வது மிகவும் தவறான செயலாகும். நம் வீட்டிற்கு தேவையில்லாத பொருட்களை கோவிலுக்குள் கொண்டு போய் வைத்து கோவிலில் உள்ள இடத்தை அசுத்தம் செய்துவிட்டு நாம் வருகிறோம். இது மேலும் பாவத்தை சேர்க்கக்கூடிய செயலாகும். கேலண்டர்களில் இருக்கும் சுவாமி அட்டை படத்தை ஸ்டிக்கர் போல ஒட்டித்தான் வைத்திருப்பார்கள். அந்த ஸ்டிக்கரை மட்டும் பிரித்து எடுத்து தண்ணீரில் ஊற வைத்து நன்றாக ஊறியதும் கரைத்து கொட்டிவிடலாம். இந்த முறையிலும் கேலண்டரை நீங்கள் அப்புறப்படுத்தலாம். சுவாமி கேலண்டரை பூஜை அறையில் மாட்டி பூஜை செய்வது மிகப்பெரிய தவறு.
பூஜை அறையில் பூஜை படங்களுக்கு மத்தியில் கேலண்டரை வைத்து பூஜை செய்யக்கூடாது. பழைய கேலண்டர் உங்கள் வீட்டில் இருந்தால் உங்கள் வாழ்வில் நடந்த பழைய பிரச்சனைகளும் உங்களுடனேயே இருக்கும் என்கிறார்கள் ஆன்மீக சான்றோர்கள். உடனடியாக சிறிது நேரம் ஒதுக்கி உங்கள் வீட்டில் உள்ள பழைய கேலண்டர்களை அப்புறப்படுத்தி விடுங்கள். புத்தாண்டில் புதிய கேலண்டர்கள் மட்டுமே உங்கள் இல்லத்தை அலங்கரிக்கட்டும்.